பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ரொம்ப அற்புதமான ஒரு வேத பகுதியின் மூலமாக உங்களை சந்திக்க கர்த்தர் கிருபை செய்தார். அன்றியும் ரோமர் 8:28 பார்த்துக்கிடுங்க. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அப்போ இன்னைக்கு எது நடந்தாலும் உங்களுக்கு நன்மையாக தான் முடியும், தீமையே இல்லைங்க. ஒரு நோக்கத்தோடு ஒரு பிரயாணம் போகிறீங்க, கர்த்தர் முன்ன போவார், அதை நன்மையாய் முடித்து தருவார். ஒரு ஸ்கூல் அட்மிஷனுக்கு போவீங்க, முடித்து தருவார். ஒரு இன்டர்வியூக்கு போவீங்க, அந்த காரியத்தை ஜெயமாய் மாற்றுவார் ஆண்டவர். இதில் பாருங்க, எது நடந்தாலும் நன்மைக்கு தான். அன்னாளை அவ்வளவு அற்பமாய் நினைத்த பெனின்னாள் பாருங்க, அவ அற்பமாய் நினைத்ததால் புத்திர பாக்கியத்தை கொடுத்து ஆண்டவர் அவளுடைய ஏக்கத்தை நிறைவேற்றின கர்த்தர். ஒரு சோதனை வந்தால் தீமை நினைக்காதுங்க. அந்த இகழ்ச்சி இன்னைக்கு அன்னாளுக்கு புகழ்ச்சியாய் மாறுகிறது. 1 ராஜாக்கள் 17 பாருங்க, ஒரு அற்பமாய் நினைக்கப்பட்ட அந்த விதவைக்கு வீட்டில் எலியா போகிறார் பானையில். அவர் போகலைன்னா அந்த பஞ்சம் அங்கே தானே இருந்திருக்கும். அவர் போனதுனால தான் கடைசி அப்பத்தையும் கொடுத்து பானையில் மாசல் வெளியில் கலசத்தில் எண்ணெய் குறையலை. ஒருவேளை ஐயோ லாஸ்ட்டாக வந்துட்டேன்னு நினைக்கிறீங்க, இல்லை, ஆண்டவர் உங்களுக்கு அது துவக்கமாகி கொடுக்கிறார். 1 சாமுவேல் 14 யோனத்தான் பயந்து போய் யுத்தத்தில் நிற்கும் போது அவனுடைய வேலைக்காரனை கூட்டிகிட்டு போகிறான். வானா அங்கே போகிறோம், வராதானே நிற்கணும். பாருங்க, தேவனுடைய பயங்கரமும் யோனத்தானுக்கு முன்ன போனதனால் அவங்க எதிராளிகள் அடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டாங்க. நன்மையாய் நினைங்க, தீமை நினைக்காதுங்க. இந்த பிரச்சனை நன்மை நினைக்க. பாருங்க, 38 வருஷமா அந்த பெதஸ்தா குளத்துல இருந்தா அது அவனுக்கு தீமையா இருந்திருக்கலாம். ஆனா இயேசு வந்ததுனால தான் அவனுக்கு நன்மை முடிஞ்சு. அதே போல யோவானுக்கு எழுதின புஸ்தகம் 2வது அதிகாரத்துல ஒரு அந்த ரசம் குறைவுபட்டது ஒரு தீமை அல்ல, அதை நன்மையை மாற்றினார். அப்படி இன்றைக்கு இதுவரையிலும் தீமையை அனுபவிப்பிருப்பீங்க. இனி உங்களுக்கு நன்மையாய் கர்த்தர் மாற்றி தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, தீமையை அனுபவித்த இடத்தில் நன்மையை மாற்றச் செய்த கர்த்தர், நிந்திக்கப்பட்ட இடத்தில் புகழ்ச்சியை கொடுத்த கர்த்தர், இகழ்ந்த எல்லாவற்றையும் இழந்த இடத்தில் எல்லாவற்றையும் மீட்டு கொடுத்த கர்த்தர், அப்படி நன்மையாய் எங்களை ஆசீர்வதிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.